வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி மாட்டுப்பொங்கல், ஹாப்பி மாட்டுப்பொங்கல். Right, okay. நம்ம நண்பர்கள்லாம் அப்படியே வாக்கிங் போயிட்டு வெளியே டீ சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டு வரணும்னு போனாங்க. நம்மளுக்கு வேணான்ட்டேன். சரி, நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம், ரெண்டு ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டேன். இப்போ நான் இருக்கிறது திருவண்ணாமலை ஒரு கிராமம். இந்த கிராமம் பேர் தெரியல எனக்கு, யாருன்னா கேட்டு பார்க்கலாம். ஒரு கிரிவல பாதையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தால் ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கும் இந்த இடம். இங்கெல்லாம் மாட்டுப்பொங்கல் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. போன வாட்டி இங்கே ஒரு சிஸ்டர் வந்து மாட்டுப்பொங்கல் கொண்டாடினாங்க. பட் இந்த வாட்டி அவங்க மாட்டுப்பொங்கல் கொண்டாடல. ஏன்னா அது அவங்க வீட்டில் யாரும் இறந்துட்டதா சொல்லிட்டு கொண்டாடல. போன வாட்டி ஃபோன் பண்ணாங்க, அண்ணா வந்திருக்கீங்களான்ட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தேன். இதோ இவங்க வீட்டிலாம் மாட்டுப்பொங்கல் கொண்டாடுவாங்க. இவர் சார் தான் இங்கே இந்த மாடெல்லாம் க்ளீன் பண்ண அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி எதிர்பார்த்தேன், பட் இல்லை. என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் போன வருஷம் பால் கறந்து கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? தட்டில் கொடுத்தீங்களே, அதான் அதான் சொல்லிட்டு இருக்கு. இவர் தான் கொடுத்தாரு நம்மளுக்கு, அப்படியே கறந்த பாலை கொடுத்தாரு சாப்பிட்டது இல்லைன்ட்டு போன வருஷம். Okay okay okay.
போல அங்கே கொசு கடிக்குதுன்னு சொல்லிட்டு சரி கர்ரா காட்டியிருந்தேன். அதான் சார் இருபத்தி ஒன்று பன்னெண்டில் காலமானார்.
அப்போ இப்போ ஒரு மாதம்.
இல்லைனாக்கா கொஞ்சம் இன்னும் ஆகலை சார்.
ஓ ஓகே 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 ஓகே.
இருபத்தொன்று பன்னெண்டு பிஃபோராக இதுவாக இருந்தனாக்கா நாங்கள் இது பண்ணிட்டுருப்போம்.
ஆ ஆ இது வெலை என்ன விளக்கெண்ணையா?
ஆ சார், விளக்கெண்ணெய் தான் சார்.
விளக்கெண்ணெய் போட்டு ஃபஸ்ட்டு தடவிட்டு.
விளக்கெண்ணெய் சாஃப்டாக வருங்க.
Okay okay okay. ம் உங்களெல்லாம் முட்டை மாட்டேன், கிட்ட வந்தாலும் உருமுது நம்மள்கிட்ட. ஓய் எம்மா எம்மா முட்டை வருதுடா சாமி. இந்த லாஸ்ட்டில் போனால் என்ன வரும்?
இப்படி போனால் காடு தான் சார் வரும்.
ஃபுல்லாக காடு தான் ஃபுல்லாக. இப்போ போர்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், பக்கத்துலேயே ஒரு சின்ன கோயில். அங்கெல்லாம் மாட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க பாருங்கள். ஆனால் கிட்ட போனால் மாடு வந்து மரணம் சொல்லிட்டு நான் இங்கே நிற்கிறேன். நான் பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கேன். நண்பர்கள் வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில். இத்தோட நான் எப்போது அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் இங்கே வருவேன். வந்து அன்னதானம் பண்ணுறது அது ஒரு லைஃப்பில் ஒரு எனக்கு சந்தோஷமான விஷயம் அது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸும் உள்ள வர்றது, அவங்க போகிறாங்க டீ சாப்பிட்றது வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில். பட்டு தான் வெயிட் பண்ணுறேன். நம்மளுக்கு அவ்வளோ தொலைவு போனோம். ஆக்சுவலாக வீட்டில் காஃபி சாப்பிட்டு இங்கே கடையில் சக்கரெல்லாம் சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்குது. அவசியம் நான் வரல நீ போன்ட்டேன். ஒரு சோடா மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன். சரி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, அப்படியே போயிருக்காங்க. சரி, நம்ம இங்கே இருக்க இயற்கை காட்சிகளை சவுண்டு எப்படி இருக்குது பாருங்கள். சென்னையில் இந்த மாதிரி ஒரு சவுண்டு இல்லாமல் ஒரு இடத்த பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? இருக்குது. பாம்பன் சுவாமிகள் அந்த கோயில் பெருசாக இருக்கும். அப்படியே ஈஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயில் அமைதியாக இருக்கும். பட் அது வெளியே விட்டு வந்தோடனே சிட்டி. பட் இது இங்கே ஃபுல்லாக கிராமத்திலே இருக்கிற மாதிரியே ஃபீல் இருக்கும். இங்கே லைஃப் லைஃபுங்க. நான் கேட்டேன் இங்கே மழை பெஞ்சால் தண்ணி வருமான்ட்டு. மேக்ஸிமம் தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இல்லையா. எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி பூமி உறிஞ்சிக்குமா. இதே மாதிரி கிரிவல பாதையில் ஒரு இடத்துல நான் பார்த்தேன், இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு இல்லையா, ரெண்டு பேரும் மூணு பேரும் இறந்தாங்க.
ஆமாம், அந்த இடத்தையும் பார்த்தேன் நான், பயங்கரமாக இருந்துச்சு அது. அது எழுபத்தெண்டு மணி நேரம் பலத்த மழை பெஞ்சதால் நிலச்சரிவு ஏற்பட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் மண்ணு போயிட்டு மூணு பேர் தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக எட்டிடுச்சு. நான் பக்கத்தில் ஒரு மேலே இங்கே தான் தங்கியிருந்தேன் இல்லையா ரூமில், பக்கத்தில் ஒரு மாட்டு கொட்டகை சொன்னேன் இல்லையா, அந்த மாட்டு கொட்டைகளை இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறாங்க. சரி பூஜை பண்ணுறாங்க, உள்ளே வரலாமான்னு கேட்டேன். வாங்க நான் சொன்னாங்க. ஜஸ்ட் இங்கேருந்து பார்க்கலாம் எப்படி மாடுகள்லாம் அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறாங்கன்ட்டு. அலங்காரம் பண்ணல இன்னும், அவ்வளோதானா? அப்படியே பண்ணுறீங்க பூஜை. ஓகே ஓகே, பார்க்கலாம். இருக்குது இப்போ இனிமேல்ட்டு மாடெல்லாம் குளிப்பாட்டிட்டீங்கல்ல? காலையில் குளிப்பாட்டிட்டீங்க, பூஜை மட்டும்தான் பண்ண போகிறீங்க. Right, okay. பால் கறக்க போகிறீங்களா? ஓ சரி சரி, ஓகே.
ஆ கறக்க போகிறோம்.
அந்த மாடு கொடுத்து நாங்கள் இருக்கிற ரூம் இது. இங்கே தான் நான் இருக்கேன், இந்த இந்த ரூமில்.
நிறைய கொத்து எடு.
இங்கேருந்து பார்த்தா இந்த கொட்டா தெரியும்.
அது
இங்கே வந்து பூஜை பண்ண வெயிட் பண்ணி தான் இருக்கேன். மாடு பாருங்க, கொம்பு பெயிண்டெல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. கண்ணுக்குட்டி எது இருந்தால் பால் கறக்கும் போல இருக்குல்ல, அதான் சென்ஸ் இருக்குது. அது கூட எல்லாம் வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக கொண்டாடுறாங்க. அந்த மாடை தான் பிடிக்க முடியல, பொட்டு வைக்கிறதோ ஒத்துக்க மாட்டேங்குது அது. இங்கடா வந்து ஆவாரம் பூ, பிரண்டை,
பரண்டை, ஓணான் இலை, ஆ ஓணான் இலை,
ஆ ஓனான் இலை, ஆ ஆ
புலாப்பூ, புலாப்பூ, ம்
அப்பளப்பூ, புலாப்பூவா, அதெல்லாம் வச்சு சாமி கும்பிடும். ஆ ஆ மாங்காய் கொத்தை, ம் அதில் அதெல்லாம் ஐதீகம் இல்லை, அதெல்லாம் வச்சு கொண்டாடுறது.
வேப்பிலை, மா மாங்காய் கொத்து இருக்கும். மாங்காய் கொத்து. ம் ஆம் ஆமாம், அதெல்லாம் வைக்கணும்.
வேப்பில வச்சப்ப ஓடுப்போம். அவன் பையன் விட்டு சின்ன கடை வந்து ஒரு வச்சு விடு.
அது என்ன பிடிச்சி வச்சிருக்கீங்க?
இல்லையா?
பிள்ளையார்,
பிள்ளையாரா? மஞ்சள்லையா?
பிள்ளையார் சாணியில் பிடிக்கிறது பிள்ளையார்.
ஓகே, சாணியில் பிள்ளையாரா? சரி, ஓகே ஓகே.
ஆமாம்,
அது வேற எந்த சேர்க்கணும் வண்டியில.
ஆ இதோ சரி சரி, okay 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 okay.
இந்த Pillaiyar இதுக்கு வந்து தான் பிடிப்பாங்க.
உங்களெல்லாம் முட்டாது இல்லை, இது என்ன தான் முட்டும், புதா இல்லை.
ஆஹா, எங்கெல்லாம் புது ஆள் கலாட்டம்
அதான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேங்குதுன்னா கிட்ட வருது உங்ககிட்ட.
எங்கெல்லாம் எங்கெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
பத்து பேர் அடி அண்ணாமலை கிராமம். நான் மறந்துட்டேன் இங்கே எது பேசணும். இங்கே அடி அண்ணாமலை கோயில் இருக்குது. இதை சுற்றி இது மாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாக.
இரு இரு, அப்புறம் சாப்பிடலாம் இரு. நிறைய கொத்தி எடுத்து வை, அடி அத்தான் முட்டை.
இங்கே பூஜைக்கு இங்கே பாருங்கள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சூப்பர்.
பொங்கலோ பொங்கலோ பொங்கல்.
கரும்புங்கடா, கரும்புங்க. இங்கே தான் நிற்குங்க கரும்பு.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், கிராமத்து பொங்கல்.
பொங்கலோ.
அடுத்து தொட்டுக்கு முன்னமா. ஸோ வருஷா வருஷம் வருஷா வருஷம் ஏதாவது ஒரு கிராமத்தில் மாட்டுப் பொங்கலை பார்த்துறது. போன வாட்டி அந்த பக்கத்தில் பார்த்தேன். இந்த வாட்டி இந்த இங்கே மேலே இருக்கிறேன் நான். இங்கே ரெட் லைட் எரியுது இல்லையா, இங்கே தான் நான் இருக்கேன் பக்கத்துலேயே. அடுத்த வருஷம் நான் பார்க்கலாம் இந்த மாட்டுப் பொங்கல். ஓகேங்களா? நான் போனேன் டீ கடைக்கு போனேன், இன்னும் வரல. சரி, நம்ம ரூமுனா போகலாம்.